அச்சச்சோ, எவ்வளவு வெள்ளந்தியா இருக்கிறாங்க, இவங்களையா எத்தனை நாளாக குத்தம் சொன்னோம். So sad. அமைச்சர் முத்துச்சாமி பேட்டியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒன்று புரிஞ்சுது, இது சாதா திருட்டு மாடல் இல்லை, மகா திருட்டு மாடல். என்னங்க சக்கரை முட்டையை கரையா அரைச்சிருச்சுன்னு கலைஞர் சொன்ன பதில், அதையெல்லாம் தாண்டி உண்மையான ஊப்பின்னு நிரூபிக்கிற வகையில் முத்துச்சாமி சொன்னார் பாருங்க ஒரு பதில். தமிழ்நாட்டில் முழுமையான மதுவிலக்கு வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நிலைப்பாடு, சாராயத்தை ஒழிக்கணும் என்பதுதான் நம்மளுடைய கோட்பாடு. அதுலேயும் அரசே விற்கிற கொடுமை இருக்குல்ல, அதை பார்த்து தான் நம்மெல்லாம் கோவப்படுறோம். முழுமையான மதுவிலக்கு வேண்டும், கள்ளச்சாராயம் ஒழியணும்னு நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்க, கற்பூரம் மாதிரி தமிழ்நாடு இருக்குது, இதை நான் எப்படி காபந்து பண்ணுறது, தமிழ்நாட்டில் சாராய கடை இல்லைன்னா கர்நாடகா போவான், பாண்டிச்சேரி போவான், கேரளா போவான்னு சொல்லுவாங்க. அப்புறம் எதுக்கு இவங்களுக்கு காவல்துறை இருக்குது, அதை கட்டுப்படுத்த முடியாமல் ஏன் இருக்கிறாங்கன்னு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. கள்ளச்சாராயம் சாவு நடக்கும் இன்னும் இன்னும் கொடுமை. சரி, அந்த விடுங்க. இந்த இந்த சூழ்நிலையிலேயே டாஸ்மாக் கடையில் சரக்கு பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா வாங்குறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு ரொம்ப காலமாக இருந்துக்கிட்டே இருக்கு. அதை முன்னாள் அமைச்சர் தண்டனை பெற்று ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து இப்போ அமைச்சராக இருக்கிறியா உள்ளார போறியான்னு கேள்வி கேட்டோன்னே எனக்கு அமைச்சராலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு இருக்கிறார் இல்லையா செந்தில் பாலாஜி. அவர் சத்தியம் பண்ணாத குறையா சொல்லிட்டார், பத்து ரூபா பாட்டிலுக்கு மேலே வாங்கவே இல்லைங்க, நாங்கள் எங்கெங்க வாங்கணும் அப்படின்னு. உடனே இந்த மதுப்பிரியர்கள், திராவிட டிக்ஷனரியில் மதுப்பிரியர்கள் தான், குடிகாரர்கள் இல்லை, மதுப்பிரியர்கள், அவர்களே என்ன பண்ணாங்க, நிறைய இடத்துல வீடியோ எடுத்தும் போட்டாங்க, இங்கே பாருங்க, இங்கே பத்து ரூபா வாங்குறாங்க, இங்கே பத்து ரூபா வாங்குறாங்கன்னு. இதெல்லாம் தாண்டி வெட்ட வெளிச்சமான ஒன்று தான், பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா வாங்குறாங்க டாஸ்மாக் கடையில் அப்படின்னு. ஏற்கனவே சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தில் இரநூறு முந்நூறையும் டாஸ்மாக் கடையில் அழிச்சு ஒழிச்சிடுறானுங்க. எக்ஸ்ட்ரா பத்து ரூபா பாட்டிலுக்கு மேலே வாங்கினா குடும்பத்தில் தான் கஷ்டம் வந்து சேருது. ஏன்னா அவனுக்கு அரிசி பருப்பு வாங்குறதுல எக்ஸ்ட்ரா பத்து ரூபாயும் போயிடுது. இந்த அவலநிலை க கடைநிலை குடும்ப ஊழியர் வரைக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபரை வரைக்கும் பாதிச்சுட்டு இருந்துச்சு. ஆனால் முத்துச்சாமி அவர்கள் நேற்று ஒரு பதில் சொல்லியிருக்கிறார், ஏன் பத்து ரூபா வாங்கலன்னு யாருங்க சொன்னா, நாங்கள் பத்து ரூபா வாங்குறோங்க அப்படின்னு இருக்கிறார். என்னடா இது, செந்தில் பாலாஜி அவர்கள் கடைசி நாள் வரைக்குமே கூட பத்து ரூபா வாங்கவே இல்லைன்னு சாதிச்சுக்கிட்டு இருந்தார். இவர் நல்ல மனுஷன்ப்பா, பத்து ரூபா வாங்கிட்டோன்னு ஒத்துக்கிட்டாரேப்பா அப்படின்னு வியந்து பார்க்கிறப்ப தான் அதையும் தாண்டி வியக்கிற அளவுக்கு ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார். அந்த பத்து ரூபா ஏன் வாங்குறோம்? அதுக்கு அமைச்சர் சொன்னார் பாருங்க பதில், அது ஒரு டெபாசிட் தொகைங்க, பாட்டில் எடுத்துட்டு போறாங்க மதுப்பிரியர்கள், பாட்டில் எடுத்துட்டு எடுத்துட்டு போறாங்க, அங்கே குடிச்சிட்டு கண்ட இடத்துல பாட்டில போட்டுறாங்க. பாவம் பொதுமக்கள் காலில் அந்த கண்ணாடி ஓடுகள் குத்திடுது இல்லையா, பொதுமக்கள் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அதுக்காகத்தான் அந்த டெபாசிட் தொகையை வாங்கி வச்சிருக்கிறோம். காலி பாட்டிலை கொடுத்துட்டு மதுப்பிரியர்கள் அந்த பத்து ரூபாயை திரும்பி வாங்கிக்கலாம் அப்படின்னு அமைச்சர் ஒரு புதுசா ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார்.
அதையும் அமைச்சர் சொல்றார், என்னங்க அந்த பாட்டில் நாங்கள் ஐம்பது பைசா பத்து பைசாக்கு தாங்க போ போடுவோம், ஆனால் நாங்கள் பத்து ரூபா பிடிச்சி வச்சிருக்கிறோம், அந்த பாட்டிலை கொடுத்து நீங்கள் பத்து ரூபா வாங்கிட்டு போயிடலாம்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ அமைச்சர்கிட்ட நிறையா கேள்வி எழுந்துருது. ஏங்க எவ்வளோ அக்கறையோட இருக்கிறீங்க நீங்கள், பொதுமக்கள் காலில் மதுபாட்டில்கள் கண்ணாடி ஓடுகள் குத்திரக்கூடாதுன்றது எவ்வளோ பெரிய அக்கறை. இதே அக்கறையோட குடியை ஒழிச்சிட்டாலே அந்த பாட்டில் வர வேண்டிய அவசியம் இருக்காது, பொதுமக்கள் காலையும் குத்தாது, குடியாரர்களும் இருக்க மாட்டாங்க, அங்கங்கே விபத்தும் நடக்காது, குடும்பங்கள் பிழைக்கும் இல்லையா? இது அமைச்சர் கருத்தில் கொள்ளணும் ஒன்று. ரெண்டாவது, சரிங்க பத்து ரூபா வாங்கிட்டேன்றதை ஒத்துக்கிட்டீங்க, எல்லா இடத்துலையும் பத்து பத்து ரூபா எக்ஸ்ட்ரா தான் வாங்குறாங்கன்றது தமிழ்நாடே அறிஞ்ச விஷயம். அந்த டெபாசிட் தொகை எத்தனை ஆயிரம் கோடி அரசு கஜானால போய் சேர்ந்துச்சு அப்படி என்கின்ற ஒரு பதில் இருக்கும். எத்தனை ஆயிரம் கோடி அரசு கஜானால போய் சேர்ந்துச்சுன்னு. இன்னொன்று, இப்போ மதுப்பிரியர்கள் குடித்து போடுற பாட்டில் எல்லாம் சில பல இடத்துல சதைஞ்சு உடைஞ்சிருக்குது, விவசாய நிலங்களில் போடுறாங்க, ரோட்டில் போடுறாங்க, பொதுமக்களுடைய கால்கள் காயமடைய செய்யுது. ஆனாலும் அன்றாடம் காட்சிகள் ரொம்ப ஏழ்மையில் இருக்கக்கூடிய இந்த அறுபது ஆண்டு திராவிட மாடல் ஆட்சியில், இந்த திராவிட கட்சியினுடைய ஆட்சியில் இன்னமும் அந்த பாட்டிலை எல்லாம் பொறுக்கித்தான் வைத்து நிரப்ப வேண்டிய நிலைமையில கூட ஒரு சில பேர் இருக்கிறாங்க. அந்த வயதானவர்கள், நான் ஒரு முடியாதவர்கள் எல்லாமே அந்த பாட்டிலை பொறுக்கி காயலாங்கடையில் போடுவாங்க. அப்படி போட்டுக்கிட்டு தான் அவங்க ஏதோ வைத்த கழுவிக்கிறாங்க. விட்டு கொடுங்க. இப்போ அந்த பாட்டில்லாம் அவங்க எடுத்து வந்து கொடுத்தா நீங்கள் பத்து ரூபா குடிப்பீங்களா டாஸ்மாக் கடையில்? ஏன்னா அவங்க போய் ஐம்பது பைசாக்கு ஒரு ரூபாய்க்கு போகிறது பதில் அந்த பாட்டிலாம் எடுத்து வந்து உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்கள் டாஸ்மாக் கடையில் பத்து ரூபா கொடுத்துருவீங்களா? இப்போ டாஸ்மாக் கடை, டாஸ்மாக் மதுபான கடைன்ற பக்கத்துலேயே கீழே காயலாங்கடைன்னு கீழே ஒரு அடிஷனலாக ஒரு வார்த்தையை சேர்ப்பீங்களா என்கின்ற கேள்வி எழும்புது. எப்படி அந்த பாட்டில்லாம் கொண்டு வந்து கொடுத்தா நீங்கள் பத்து ரூபாயை கொடுத்துருவீங்களான்ற ஒரு கேள்வி எழும்புது. நீங்கள் ஏற்கனவே ஒன்றுத்துக்கு விளக்கம் சொல்லணும். பத்து பத்து ரூபாய் வாங்கியிருக்கிறோமே, அது ஆயிரம் கோடிக்கு பல்லாயிரம் கோடிக்கு சேர்ந்துருக்கும், பல்லாயிரம் கோடிக்கு சேர்ந்துருக்குமே, இதை வேற அரசு கஜானால ஒரு அக்கௌண்டபிலிட்டியாக காட்டணுமே, இது அரசுக்குத்தான் வந்து போகுது, நடுவில் எந்த முதலையும் மூக்க நுழைஞ்சு உறிஞ்சி தின்னுடலன்றதை காட்டணுமே, அந்த வேலை ஒன்று அமைச்சருக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் இனிமேல் காலி பாட்டில் எடுத்து வந்தால் டாஸ்மாக் கடையில் பாட்டில் வாங்கிட்டு பத்து ரூபா காசு கொடுக்கணும் என்கின்றதை உறுதிப்படுத்தணும். என்ன மாதிரியான மாடல் பாருங்க இந்த திராவிட மாடல். போன அமைச்சர் நாங்கள் பத்து ரூபா வாங்கவே இல்லைங்க அப்படின்னு சாதிச்சாரு. இந்த அமைச்சர் ஒத்துக்கிட்டாரு. ஆனால் அதுக்கான கணக்கை காட்டணுமா இல்லையா? இப்போ நீங்கள் டாஸ்மாக் வருமானம் தீபாவளியில் ஐநூறு கோடி தீபாவளி வசூல், அப்போ பத்து பத்து ரூபா வாங்கினா ஐநூற்றி முப்பது கோடி. அந்த முப்பது கோடி எங்கே போகும்? அந்த முப்பது கோடி எங்கே போகுது? அரசு கஜானாவுக்கு போயிடுச்சா? அரசு கஜானால சேர்த்துட்டீங்களா என்கின்ற கேள்வியை சாமானியன் கேட்கிறான்.